இது குட்டாபுரம் எனும் திவ்ய கேத்திரம். இங்குதான் சக்தி வாய்ந்த தானம்மாதேவி குடிகொண்டிருக்கிறாள். இத்திருக்கோவிலில் பல நூறு ஆண்டுகளாக மூன்று கால பூஜை நடைபெற்று வருகிறது. இந்த தேவியின் பக்தைதான் சாந்தம்மா. காலம் காலமாக இந்த தெய்வத்தை பூஜித்து வந்தவள்தான் இந்த சாந்தம்மா. இவளோ ஆஸ்திகள், இவள் பேத்தியோ நாஸ்திகள். பேத்தியின் பிறந்த நாளன்று வாழ்க்கைக்கு ஒளி தரும் தீபத்தை அணைத்ததைக் கண்டு வேதனை அடைந்தாள்.
Catch catch catch.
தேவியின் பிரசாதமான போலியை துச்சமாக கருதி விட்டெறிந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். பிரசாதத்தை மதிக்காதவர்களை வீட்டை விட்டு வெளியேற்றினாள். நாகரீகம் என்ற புயல் இன்றைய மக்களின் ஞான தீபத்தையே அணைக்கிறதே என்று வருத்தப்பட்டாள்.
சித்ரா, வெளியில கிளம்பிட்டியா? உன்கிட்ட தான் கேக்குறேன், எங்க போறேன்னு சொல்லு.
பாண்டிச்சேரி கான்ஃபரன்ஸ்க்கு.
இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள். குலதெய்வம் கோவிலுக்கு போகணும்னு சொன்னல்ல, நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா அந்த அம்மன் கோவிலுக்கு உன்னை கூட்டிட்டு வரதா நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கஷ்டப்பட்டு பரீட்சை எழுதினவ நான், உங்க தானமா வந்து ஒண்ணும் எழுதல.
வாய்க்கு வந்தபடிலாம் பேசிட்டு இருக்காத சித்ரா. தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறத நான் அனுமதிக்க மாட்டேன்.
பாட்டி, அவங்க ஒண்ணும் பொறுக்கி பசங்க இல்ல. They are my good friends.
வாழ்க்கைனா என்னன்னு தெரியாம இருக்கானுங்க. அவனுங்க சொந்த கால்ல நிக்க முடியல, கடவுள் பிரசாதத்தை தூக்கி போடுறானுங்க. இதுதான் குட் ஃப்ரெண்ட்ஸுங்களோட லட்சணமா?
பாட்டி, அது அவங்க அவங்க இஷ்டம். அவங்கள திட்டுறதுக்கு நாம யாரு?
உனக்கு நல்ல படிப்பை கொடுத்த அந்த அம்மன் நம்ம சம்பிரதாயத்தை புரிஞ்சுக்கிற அறிவை உனக்கு கொடுக்காம போயிட்டாளே.
அத போய் உங்க தானமா கிட்ட கேளு. எனக்கு டைம் ஆச்சு, என் ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்றாங்க, நான் போகணும்.
சித்ரா, சித்ரா வேண்டாமா, இன்னைக்கு போக வேண்டாம். நான் சொல்றத கேளுமா, நாளைக்கு நீ போலாம்.
ஏன் பாட்டி என்ன இப்படி படுத்துற? இம்பார்ட்டன்ட் கான்ஃபரன்ஸ், நான் போயே தீரணும்னு சொன்னேன்ல. ப்ளீஸ் இந்த குருட்டு சம்பிரதாயத்தை ஏன் காதுல போடாத. பாய்.
சித்ரா, சித்ரா, சித்ரா.
தேவிக்கு அர்ப்பணிக்க வேண்டிய வேண்டுதல் விக்கிரகத்தை தேவஸ்தானத்துக்கு அர்ப்பணித்து தன் பேத்தியின் தவறை மன்னித்து விடு தாயே என்று வேண்டிக் கொண்டாள்.
சுவாமி, இந்த தானம்மாவோட ஊர் எது?
உமரபுரி.
அப்படின்னா அந்த அம்மன் கதையை சொல்றீங்களா? எங்க டீச்சர் கிட்ட வேன்ல வரும்போது கேட்டோம், இந்த கோயில்ல யாராவது சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. உங்களுக்கு அம்மன் கதை தெரியுமா?
பாட்டன்னா குயிலு, ஆட்டமன்னா மயிலு, கதை சொல்லணும்னா அதுக்கு சாந்தம்மா தான். அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க சொன்னா நேரடியா பாக்குற மாதிரியே இருக்கும்.
பாட்டி பாட்டி குயில் பாட்டி,
மயில் பாட்டி,
குயில் பாட்டி, மயில் பாட்டி, யார் அப்படி சொல்றீங்க குழந்தைங்களா?
உங்களை தான்.
என்னையா?
ம், அந்த பூசாரி சொன்னாரு, குயில் பாடினா அழகா இருக்கும், மயில் ஆடினா அழகா இருக்கும், நீங்க கதை சொன்னா அழகா இருக்கும்னு சொன்னாரு. சொல்லுங்க பாட்டி.
இந்த அம்மனோட கதைய கேக்குறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ இஷ்டமா?
ஆமா, அதுக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கோம்.
பாட்டி பாட்டி எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்க?
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் இங்க வந்துகிட்டு இருக்கேன்.
பாட்டி பாட்டி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
தானம்மாவுக்கு பிரசாதமா போலிக்கு உள்ள வைக்கிறதுக்காக பூரணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நம்ம வீட்ல நாமளே சமையல் செஞ்சு கோவிலுக்கே எடுத்துட்டு போறோம், நீங்க ஏன் இங்க பண்றீங்க?
இதுதான் அந்த அம்மனுக்கு ரொம்பவும் பிடிச்ச பிரசாதம். இங்க வர்றவங்க பருப்ப வேக வச்சு வெல்லத்தை இடிச்சு தேங்காய திருவி போட்டு சின்ன சின்ன போலியா பண்ணி அம்மனுக்கு நைவேத்தியமா படைச்சா அவங்க எல்லாருக்கும் சந்தோஷம். இதுதான் இந்த கோவிலோட மகிமை. இது எண்ணூறு வருஷங்களா இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. ம்.
பாட்டி, பத்து வருஷமா இந்த சாமி போலியே சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு சக்கரை நோயே வராதா?
ஏய் சும்மா இருடா, அப்படிலாம் பேசக்கூடாது.
பாட்டி பாட்டி, கதை சொல்லுங்க பாட்டி.
கதை சொல்லணுமா? கண்டிப்பா சொல்றேன். ஆ கண்ணம்மா, போலிக்கு எல்லாம் தயார் பண்ணிட்டேன், கொஞ்ச நேரம் பாத்துக்கங்க, நான் வந்துடுறேன்.
ம்,
குழந்தைங்களா, வீரபத்ர சுவாமிய கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ,
அந்த சுவாமியோடைய பரம பக்ததான் இந்த தானம்மா. இந்த ஊருக்கு பக்கத்துல உமரபுரின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல அனந்தராமன் பங்கஜம்மான்ற தம்பதிகளுக்கு சாட்சாத் அந்த பார்வதி தேவியோட அருளால பிறந்தவதான் இந்த தானம்.
வீராசாமி அவர்களே, இந்த அம்மனுக்கு படைச்ச பிரசாதத்தை நான் சாப்பிட்டேன். அதோட ருசி ஆஹா ஆஹா, ரொம்ப நல்லா இருந்தது.
உப்பு காரம் புளி எல்லாம் சரியா இருந்ததா சாமி?
தாயே, நான் சமையல் ருசியை பற்றி கூறவில்லை, பக்தி பரவசத்தின் அம்சத்தை தான் கூற வந்தேன்.
நாவுக்கான ருசியாக கருதக்கூடாது, தெய்வீகமானது.
சிவனடியார் சொன்னால் அது அருள்வாக்குதான். இந்த ஊரில் நான் கண்டது போல் ஒரு மகத்தான சேவையை வேறெங்கும் எப்பொழுதும் நான் கண்டதில்லை தாயே.
சுவாமி, நீங்க கல்யாணபுரியில இருந்து தான் வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
எல்லா திவ்ய கஷேத்திரங்கள்ல மட்டும் இல்லாம கல்யாணபுரி மண்ணிலையும் பட்ட உங்க பாத மண்ணை எடுத்து என் நெத்தியில பூசினப்போ குருவே, சாட்சாத் அந்த சத்தியஜோதி பரமனடியார தரிசனம் செஞ்ச மாதிரியே இருந்தது. நான் பாக்கியசாலிதான்.
நீ பரமனடியாரை இதற்கு முன் பார்த்திருக்கிறாயா?
இந்த உமரபுரியை விட்டு எங்கேயும் போனதில்ல. கல்யாணபுரியிலிருந்து வரும் அடியார்களோட சொற்பொழிவை கேட்டு சுப்பிரமணியபுரம் சீதாராமர் மூலமாக லிங்கம்மா இந்த அளவுக்கு புகழடைந்திருக்கிறாள்.
இங்கு வந்து போகும் சிவனடியார்களை விட நீங்கள் காட்டும் பக்தியும் பரவசமும் தான் இந்த ஊர் மக்களிடம் அதிகமாக தோன்றுகிறது.
கடவுளின் ஆணைப்படி பக்தியை பரப்ப ஓடும் நதியைப் போல அந்த பரமசிவனின் புகழை பாடிக்கொண்டே வந்த என்னை இந்த உமரபுரி மக்கள் தங்கும்படி செய்து விட்டார்கள்.
இவர் இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம ஊர் மக்கள் எல்லாம் ஓரளவுக்கு எழுதவும் படிக்கவும் கத்துக்கிட்டாங்க. நம்ம லிங்கம்மாவுக்கே எழுத படிக்க கத்துக் கொடுத்த குரு இவரு.
இவளுக்கு இந்த வருஷமே கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம் சாமி. அதுக்கு இவளுக்கு ஒரு நல்ல வரன் அமையணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
லிங்கம்மாவின் மனதில் ஏதோ ஒரு லட்சியம் இருப்பதாக தோன்றுகிறது. இப்பொழுதே திருமணமேன்?
காலாகாலத்துல பொண்ணுக்கு கல்யாணம் நடத்தி வைக்கணும்ல சாமி.
சரசம்மா, காலாகாலத்திலேயே உனக்கு குழந்தை பிறந்ததா? இல்லையே.
பதினாறு வருடத்திற்கு பிறகுதான் இவளே பிறந்தாள்.
அதனால் காலம் கூடி வந்தால் எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும். லிங்கம்மா, உன் மனதில் என்னதான் இருக்கிறது?
எனக்கு முதல்ல சித்த ராமேஸ்வரரை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அதுக்கப்புறம் கல்யாணபுரிக்கு போய் பரமனடியாரையும் அங்க இருக்கிற சிவனடியார்களையும் கண்குளிர பார்க்கணுங்கிறது தான் என்னோட ஆசை.
அனந்து,
உனது மகளுக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கிறது.
அவளுடைய ஆசையை பூர்த்தி செய்.
சுவாமி, கல்யாணபுரிக்கு போற பேச்சுக்கே இடம் இல்ல. வேற ஏதாவது ஊருக்கு அழைச்சிட்டு போனோம்னா நான் போயிட்டு வரேன்.
ம், எது நடக்க வேண்டுமோ அதுவே நடக்கும். சிவன் நன்மையே புரிவான். எனது ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. நல்லதே நடக்கட்டும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
குருக்களே வணக்கம்.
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 ஆ, நீங்க வரமாட்டீங்கன்னு நினைச்சேன். நல்ல வேளை வந்து சேர்ந்துட்டீங்க. ரொம்ப நல்லதாயிடுச்சு. நீங்க ஊர் ஊரா போக வேண்டாம், இங்கேயே தங்கிடுங்க. ஆ, லிங்கம்மா, நான் விஜயபுரம் போனப்போ இவங்க எனக்கு அறிமுகமானாங்க. இவங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு நல்ல குணம் இருக்கு. இவரோட பேரு கிருஷ்ணன். நல்லா எழுத படிக்க தெரிஞ்சவரு. இங்கு வந்து போகும் ஞானிகள் சொல்லும் தத்துவங்களை எல்லாருக்கும் புரியற மாதிரி நல்லா எடுத்து சொல்லுவாரு. ஆனா காதுதான் கொஞ்சம் கேட்காது. இவருடைய பேர் கண்ணப்பன். தத்துவங்களை பாடல்களாக எழுதி பாடக்கூடியவர். இவர் பாடுவதை கேட்டால் அந்த பரமசிவனே நேரில் வந்து நிற்பது போல் இருக்கும். ஆனால் பாவம், இவருக்கு பிறவியிலேயே கண் பார்வை தெரியாது. அந்த குறை இருந்தாலும் அவ்வப்போது ஏதாவது சொல்லி எல்லோரையும் சிரிக்க வைத்துக் கொண்டிருப்பார்.
வணக்கம்.
வணக்கம்.
ஆ, கிரிஜாமா, இவங்க சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஏ வாப்பா, சாப்பாடு போடுறாங்க, கிளம்புறோம்.
ஏய், ரொம்ப அலையாத, முதல்ல குளிச்சுட்டு வாடா.
குருக்களே, இந்த முறை மன்னிச்சிருங்க. முதல்ல சாப்பிட்டுருவோம், அதுக்கப்புறம் வேணா பூஜையை செஞ்சிருவோம்.
ஆமா ஆமா.
கிரிஜாமா, இவங்க தங்கறதுக்கும் ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்கய்யா.
நீங்க வாங்கம்மா.
ஆஹா, சரியான ஜோடி சேர்ந்தீங்க. ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, ஒருத்தருக்கு காது கேட்காது. குருடனும் செவிடனும் கூத்து பார்த்த கதை தான். ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்ன செய்ய போறீங்களோ? ம், வாங்க.
ஏம்மா கொஞ்சம் நில்லு. என்ன கிளம்பிட்ட? நீ இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ பேசிக்கிட்டே இருந்த. ஆனா எனக்கு தான் கொஞ்சம் கூட விளங்கவே இல்லை.
ஐயோ கர்மம் கர்மம், வா வா.
என்னமோ சொல்ல வர. ஏ, என்ன ஒண்ணுமே பேசாம போறா?
கிட்ட வாடா.
ஆ
அதாவதுடா, சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டான்.
ம் ம்
அதெல்லாம் உனக்கு சீக்கிரம் புரியாதுடா. நம்மள பார்த்து அது இல்ல இது இல்லைன்னு சொல்றாளே, முதல்ல அவளுக்கு அறிவு இருக்கான்னு பாரு.
ஆ, நந்தியா? ஓ, நந்தி பூஜையை பத்தி தான் பேசினாளா?
ஐயோ.
ஜெய் பவானி.
ஆ,
என்ன பாக்குற? தாகமா இருக்கு, தண்ணி குடு. என்ன மரம் மாறி நிக்கிற? தண்ணி குடு.
நிஜம்தான் லிங்கம்மா, நீ பார்த்தது நூத்துக்கு நூறு உண்மைதான். அறுபத்தி நாலு கலைகள்ல இந்த சித்து விளையாட்டும் ஒண்ணு. இந்த மந்திரவாதிகள் தவம் செய்யறதுல ரொம்ப கடுமையானவங்க, கொடூரமானவங்க. இதுல துரதிருஷ்டம் என்னன்னா, இந்த சித்தியை பெற்றவங்கள இத தவறா பயன்படுத்துறவங்க தான் அதிகம். அப்படி பெற்ற சித்திய தனக்காகவும் தன்னுடைய சுகத்துக்காகவும் பயன்படுத்தி ஊரையும் கெடுக்கிறாங்க, அவங்களும் கெட்டு போறாங்க.
ஆ, நீ பார்த்த மந்திரவாதியும் ஒருவேளை இந்த வகையை சேர்ந்தவனாவும் இருக்கலாம்.
இப்படி மக்களை கொடுமைப்படுத்துறதுக்காக தன்னோட சக்தியை பயன்படுத்துறது ஈன செயல் இல்லையா?
லிங்கம்மா, இதுல ரெண்டு வகை இருக்கு. மந்திரவாதிகள் பெற்ற சித்திக்கு அல்ப ஆயுசு, நல்லவர்கள் பெற்ற சித்தி சாட்சாத் அந்த சிவபெருமான் அருளை பெற்றது, நிரந்தரமான ஒன்று. இது உலகத்திற்கே நன்மை செய்யும்.
நம்ம சிவனடியார்கள்ல யாருக்கு நல்ல சித்தி கிடைச்சிருக்கு சொல்லுங்க?
இவ்வளவு பெரிய உலகத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? நான் ரொம்ப சின்னவன். இதிகாசத்துல பாகுபலின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவங்க அண்ணன் கூடவே சண்டை போட்டவர். எல்லா சண்டையிலையும் அவரே ஜெயிச்சாரு. கடைசியா திருஷ்டி போர்லயும் ஜெயிச்சாரு. ஜெயிச்ச சாம்ராஜ்யம் நிரந்தரமானது அல்லன்றதை புரிஞ்சுக்கிட்டு சாம்ராஜ்யத்தை அவங்க அண்ணனுக்கே கொடுத்துட்டாரு. அந்த அளவுக்கு தானம் பண்ண பாகுபலி ஆயிரம் வருஷங்கள் ஆனாலும் நம்ம மனசுலயே இருக்காரு. ஆனா தானத்தை வாங்கினவரு மனுஷங்க மனசுலயே இல்ல. அத மாதிரி சித்தி பெற்றவங்க நம்ம ஊர்லயும் இருக்காங்க. அந்த வகையை சேர்ந்தவர் தான் நம்ம சீதாராமர். ஓ மனசு எங்க இருக்கு லிங்கம்மா? லிங்கம்மா,
குருவே, நான் சீதாராமையரை பாக்குற வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க மாட்டேன். இது நான் என் வாழ்க்கையில எடுக்கிற முதல் உறுதிமொழி. இந்த விஷயத்த என் தாய் தந்தைக்கு தெரிய வைங்க. சீதாராமைய மகானே, நான் புண்ணியம் செஞ்சவன். உங்களை பார்த்ததுனால நான் தூயவளானேன்.
சேவை செய்யும் உனது மனப்பான்மை, உறுதியான முடிவு உனது முன்னேற்றத்திற்கு இதுவே ஒரு படிக்கல். வீராசாமி அவர்களே, நல்ல சிஷ்யைத்தான் தாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். தினமும் வாடாத பூமலர் இவள்.
இந்த சின்ன வயசுலயே பெரிய லட்சியங்கள் கொண்டவளா இருக்கா.
என்ன மகளே உன் ஆசை?
ஆ, சொல்லுமா.
நான் திருஷ்டியோக சித்தியை அடையணும்.
திருஷ்டியோகமா? உனக்கா?
ஏன் குருவே, நான் ரொம்ப சின்னவளா இருக்கேனா?
இந்த திருஷ்டியோகம் எதற்காக என்று நீ அறிவாயா?
சாமானிய மக்களோட சேவைக்காக தானே.
ம், உனது சுயநலம் இல்லாமல் தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறும். வாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம் லிங்கம்மா. பரமனடியாரின் சிஷ்யர் இவர்.
ஓ, நாயோட வாயால வேதங்களை உச்சரிக்க வச்சவர் தானே நீங்க. வணக்கம்.
வணக்கம் தாயி, வணக்கம்.
நல்லையன் அவர்களே, பூஜைக்கு தயார் செய்யுங்கள்.
அப்படியே சுவாமி.
லிங்கம்மா, யோகம் கிடைத்ததற்காக பெருமைப்படாதே. உனக்கோர் எச்சரிக்கை. இந்த மாபெரும் சித்தியை அற்ப காரணங்களுக்காகவும் உன் சக்தியை அறிவதற்காகவும் எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. தர்மத்திற்கு சோதனை வந்தாலோ, புண்ணிய ஜீவராசிகளுக்கு கஷ்டம் வந்தாலோ, இந்த சமூகத்துக்கும் சமுதாயத்திற்கும் சோதனை வந்தால் மட்டும் இந்த சித்தியை நீ உபயோகிக்க வேண்டும். உனக்கு மங்களம் உண்டாகட்டும்.
அழாத.
இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடியே புஷ்பவதி ஆயிட்டா. அது நல்லதுக்கு இல்ல. அதனால தான் இவ கண்ணு கட்டி காட்டுல கொண்டு விட்டோம்.
காலப்போக்குல மாறுதல்கள் ஏற்பட்டு இவ புஷ்பவதி ஆனது இவளோட தப்பா என்ன?
பெண்களை சக்தியோட வடிவமா கும்பிடுற நீங்க இந்த பச்சை புள்ளைய நடுநிசையில காட்டுல கொண்டு வந்து விடுவீங்களா? ஈவு இறக்கம் இருக்கா? உங்க சமூகம் இதை தடுக்க வேண்டாமா?
நாங்க பின்பற்றி வர பழக்க வழக்கத்தை மாத்த உன் உபதேசம் தேவையில்லை. இந்த பொண்ணுக்காக நீ வாதாடுறது பெரிய தப்பு.
அப்படின்னா உங்க தீர்ப்பு படி இந்த பொண்ண
ஒரு தடவை இந்த பொண்ணை காட்டில் கொண்டு போய் விட்டாச்சு, மறுபடியும் ஊருக்குள்ள கொண்டு வர பேச்சுக்கு இடமில்லை.
அப்ப இனிமே உங்களுக்கு இந்த பொண்ணு வேண்டாம். உங்களுக்கு வேண்டாங்கிற இந்த பொண்ணு இனிமே எனக்கு தங்கச்சியா இருப்பா. நீங்க போங்க. இந்த காட்டு மிராண்டித்தனமான கொள்கையை கட்டிட்டு நீங்களே அழுங்க. ஊருக்கும் உங்களுக்கும் வேண்டாத இந்த பொண்ணு எங்க இருந்தா உங்களுக்கு என்ன? இனி இவ என் கூட தான் இருப்பா. இவ ஏன் தங்கச்சி.
ஏ போனா
நீ வாமா.
எப்படி பேசுற பாத்தியா?
போகட்டும் விடுறா, கீழே தொலைஞ்சது.
ஆ?
ஆமா ஆமா விடு.